இனி வரும் நாட்களிலும் பரவலாக மழையானது தொடர்ந்து நீடிக்கப் போகுது. சில இடங்களில் கனமழையாகவும் சில இடங்களில் மிக கனமழையாகவும் தமிழகம் முழுவதுமாக எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. புயல் வாய்ப்புகள், புயல் சின்னங்கள் அதிக அளவில் நமக்கு வந்து உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்குது. ஆனால் அது எங்கே கரையை கிடக்குது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். வங்க கடலில் புயல் உருவாகிறதுலாம் ஒரு பெருசே கிடையாது. எத்தனையோ புயல் நம்ம உருவாகியிருக்கு. புயல் உருவாகிறதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் அந்த புயல் எங்கே போகுதுங்கிறது தான் பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதா, இல்லை ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம்னு எங்கேயாவது போக போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பான ஒரு தாழ்வு பகுதி, வலுவான ஒரு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன்னா தென்சீன கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய அடுத்தடுத்த புயலுங்க, சும்மா ஒரு புயல் மட்டும் இல்லைங்க, இந்த வருஷத்துல பல புயல்கள் தென்சீன கடல் பகுதி மற்றும் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில், அதே மாதிரி அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் எங்கே பார்த்தாலுமே இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய